நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம பாரதி வந்து நான் ஆதியை விட்டு விலகி போயிடுறேம்மா அப்படிங்கிற மாதிரி சாரதா அம்மாட்ட சொல்லிட்டு வந்திருக்காங்க. அது என்ன நடந்துச்சு எப்படி நடந்துச்சுன்னு பார்க்குறப்ப நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சாரதாவும் கேசவும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கேசவ் வந்து சொல்லிட்டார்ல, அதாவது வந்து ஆதியும் பாரதியும் தான் லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார்ல. உடனே சாரதாம்மா வந்து பயங்கரமான ஷாக் ஆகிடுறாங்க. ஷாக் ஆகிட்டு என்னது பாரதி தான் லவ் பண்ணுறாளா அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகி கேட்டவுடனே நம்ம கேசவுக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. என்னம்மா சொல்கிறீங்க, அப்போனா ஆதியும் பாரதியும் லவ் பண்ணுறது உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எனக்கு தெரியாது, நீ சொல்லி தான் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கேசவ் வந்து ஷாக் ஆகி ஐயோ நம்ம தான் வாயை கொடுத்துட்டோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேசவ் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அம்மா பாரதி வந்து ரொம்ப கெட்ட பொண்ணு இல்லைல்லாம் இல்லைம்மா, நல்ல பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எனக்கு எல்லாம் தெரியும், நீ எனக்கு அறிவுரை சொல்கிற நேரம் இட இடத்துல நீ இல்லை, நீ கொஞ்சம் அமைதியாயிரு, நான் பார்த்துக்கிறேன் அந்த பாரதியை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து இந்த மேட்ரை போய் நீ ஆதிக்கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோமே, உங்கள் அம்மா வந்து உயிரோடு இருக்க மாட்டாங்க, உன் ஃப்ரெண்டோட அம்மா, அதாவது நான் வந்து உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவர் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்த சீனில் வந்து ஆஃபீஸில் வந்து நம்ம பாரதி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம லதா வந்து என்ன பாரதி, ஏன் பாரதி அழுதுகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நம்ம ஆதி வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து உண்மையை சொல்லிட்டாராண்டி, எனக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியலை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. சரி விடுடி, என்றைக்கா இருந்தாலும் இது வந்து நடக்க போகிறது தானே, எப்போ நடந்தால் என்ன, உனக்கும் அங்கே வந்து துரை கூட கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கு முன்னாடியே சாரதா அம்மா கிட்ட தெரிஞ்சால் அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்ல, நீ ஒன்றும் பயப்படாத, என்ன நடக்குதுன்னு பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி லதா வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லடி என்ன இருந்தாலும் நான் வேறு, அவங்க வந்து என்னை வந்து ஆதி லவ் பண்ணுற பொண்ணு யாருன்னு கண்டுபிடிக்க சொன்னாங்க, கடைசியில் அது நான் ஆகிட்டேன், நான் நினைக்கவே இல்லை, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற, நான் அவங்க மூஞ்சில் எப்படி முழிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்க நேரத்தில் அங்கிட்டிருந்து வந்து நம்ம சாரதாம்மா வந்து ஃபோன் போட்டுடுறாங்க பாரதிக்கு. பாரதி ஃபோன் எடுத்தோன்னே ஐயையோ இவங்க இதுக்கு தான் ஃபோன் போடுவாங்க போலே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அட்டன் பண்ணி சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, பாரதி நீ ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு உடனே கிளம்பி வா, நான் உன்னை உடனே பார்க்கணும், லேட் பண்ணிட்டாதான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு உடனே ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே ஃபோனை அவங்க வச்ச உடனே மாமா பாரதி வந்து ஃபோனை கீழே போட்டுடுறாங்க. அதான் வந்து என்னடி ஆச்சு சொல்லு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சேனோ அது நடந்துருச்சுடி, ஆதி வந்து சொல்லிட்டாருன்னு நினைக்கேன், அவங்க அம்மா வந்து எனக்கு கால் பண்ணுவாங்கன்னு சொன்னார், அதே மாதிரி கால் பண்ணுவாங்க, நான் போனால் என்ன செய்வாங்களோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி ஒன்றும் நீ பயப்படாத, ஃபீல் பண்ணாத, போய் பாரு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி சொல்லி லதா வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே ஃபஸ்ட்டே வந்து சாரதா போய் உட்காந்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பின்னாடியே நம்ம பாரதி வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன நடந்தாலும் போய் பார்த்துக்குருவோம், ஆதி சொல்லிட்டார்ல, என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனவொடனே நம்ம சாரதாவை பார்த்துட்டு அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே சாரதா கேட்குறாங்க, என்ன பாரதி என்னை பார்த்தோன்னே பேச்சு வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அப்படி ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறுத்து, எனக்கு ஏன் இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ண, உன்னை நம்பித்தான் நான் சொன்னேன், ஆதி யார் லவ் பண்ணுறா அப்படின்னு விசாரித்து நீ என்கிட்ட சொல்லுன்னு உன்னை உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு சொன்னேன், கடைசியில் நீயே கூட இருந்து ஏமாற்றிட்டியே, அப்படியெல்லாம் இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்ல வராங்க. நிறுத்து, நான் பேசுகிறத மட்டும் கேளு, உன்னோட விளக்கத்தை நான் கேட்குறதா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு வந்து ஆதி பக்கத்திலே நின்று அவன் மனசை மாற்றி நல்ல பிள்ளை மாதிரி நடித்து நடித்து அவனை ஏமாற்றிட்ட, எவ்வளோ நல்ல பிள்ளையாக நடித்து என்னை ஏமாத்துனியோ அதே மாதிரி தான் என் மகனை ஏமாற்றிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா எனக்கு வந்து கல்யாணத்தப்போ வந்து ஆதி என்னை தான் லவ் பண்ணுறான்னு எனக்கு தெரியாதும்மா, இப்போ இடையில தான்மா தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம பாரதி. அப்போனா நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, நான் உன் பின்னாடியே அலைஞ்சேன்ல, ஆதி யாரை லவ் பண்ணுறான் யாரை லவ் பண்ணுறான் எனக்கு கேட்டு சொல்லணும், உன் பின்னாடியே அலைஞ்சேன்ல, என்னை நீ நான் என்னை என்னை அங்கே இங்கேயும் அலைய வச்சு என்னை நீ ஏமாற்றிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க வ சாரதா அம்மா வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பாரதி வந்து அப்படியெல்லாம் இல்லைம்மா, நான் அவங்கள வந்து ஏமாத்தேன்னு நினைக்கல, நான் சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு ஒரு பயம் வந்துருச்சுமா, அதனால தான் சொல்ல முடியல, என்னோடய சூழ்நிலை அப்படி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இப்போயும் நீ நடிக்கத்தானே செய்கிற, நீ எவ்வளோ நடித்து ஏமாற்ற முடியுமோ நடித்து ஏமாற்று, உன் இதை கேட்குறதா நான் இல்லை, இங்கே பாரு எனக்கு நீ ஒரே ஒரு உதவி மட்டும் செய், இனிமேல் இனிமேல் என் பையனை விட்டு போயிரு, அதான் என்னை எனக்கு செய்கிற பெரிய உதவி. இதே இப்போ நடந்ததை போய் என் பையன்கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோமே, என் பையன் என்னை விட்டுட்டு நீ தான் முக்கியம்னு ஓடி உன்கிட்ட வந்துடுவான், அதனால் இந்த நடந்ததையும் அவன்கிட்ட சொல்லாத, எப்படியாவது அவனை விட்டுட்டு போயிரு. வேற ஒரு பொண்ணாக இருந்தால் கூட நான் வந்து ஆதி கல்யாணம் பண்ணி வச்சுருப்பேன், ஆனால் நீ ஒரு ஒரு பிள்ளைக்கு தாயாக இருந்துக்கிட்டு என் மகனை லவ் பண்ணுற, இதெல்லாம் உனக்கு வெக்கமா இல்லை அப்படி இப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம பாரதி வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு தெரியாது நீ வந்து ஆதியை விட்டு போயிடுவியா மாட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, நான் போயிடுறேம்மா ஆதியை விட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அந்த இடத்த விட்டு விறுவிறுன்னு வந்து சாரதா வந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம பாரதி வந்து அந்த பார்க்லேயே உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதி என்னை மன்னிச்சிருங்க ஆதி, நான் எந்த சூழ்நிலையில் எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சேனோ அது இன்றைக்கி நடந்துருச்சு, இனிமேல் நான் உங்கள் வாழ்க்கையில் இருக்க மாட்டேன், நான் வந்து உங்களை விட்டு விலகி போயிடுவேன், நான் நான் முன்னாடியே இது இப்படி நடக்கும்னு தெரிஞ்சு தான் உங்களை விட்டு விலகணும்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் தமிழ் மே தமிழ் மேலே காட்டுற பாசமும் என் மேலே வச்சுருக்கிற லவ்வும் என்னை ஒரு அடி கூட பின்னாடி போக விடலை, அதனால தான் நான் இருந்துட்டேன், இனிமேல் நான் உங்கள் வாழ்க்கையில் இருக்க மாட்டேன் ஆதி அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம மரகதமும் தனமும் வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மரகதம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன இன்னும் பாரதி வரலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே தனம் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, அம்மா என்னம்மா இன்னும் புக்கை கையில் வச்சுக்கிட்டே உட்காந்துருக்க, ஆள் இப்போ உன் வயசு உள்ளவங்கெல்லாம் ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, வேணாண்டி உங்கள் சவகாசமே வேண்டாம், நீங்கள் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு இருக்கிற மனு மனுஷங்க கூட பேச மாட்டீங்க, செல்ஃபோனை பார்த்தே சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க பைத்தியம் மாதிரி, அது எதுக்கு நமக்கு நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மரகதம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பக்கத்தில் இருந்து நம்ம துரை வந்துடுறாரு. டேய் துரை, பக்கத்து வீட்டில் வந்து நம்ம தமிழ் விளாண்டுக்கிட்டு இருக்கா, போய் கூட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னால் கூப்பிட போயிடுறாரு. உடனே அங்கிட்டு உடனே அப்போ தான் பாரதி வந்து என்ட்ரி கொடுக்காங்க. வெளியில் யார் உட்காந்துருக்காங்க என்னன்னே பார்க்கல, அவங்க பாட்டில் ஒரு மாதிரி அழுதுகிட்டே வந்து ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. என்ன பாரதி இப்படி போய்கிட்டு இருக்கா ஒரு மாதிரி, இது நல்லா இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து மரகதம்மா வந்து சந்தேகப்படுறாங்க. பாத்தியாமா உன் மருமக உனக்கு கொடுக்குற மரியாதையை பார்த்தியா, நீ அவ்வளோதான் தலையில் தூக்கி வச்சு ஆடுவ, போ அவள் வந்தவொடனே போயிட்டா, நீ போய் அவளுக்கு சமைச்சு கொட்டு, எங்களெல்லாம் கண்டுக்கவே மாட்டேல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து உள்ளே வந்து நம்ம பாரதி ரூம்குள்ளே போய் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. வாசுக்கிட்ட போய் நேராக போய், ஏன்டா வாசு நீ இறந்த, நீ இறக்குறதுக்கு பதில் நான் தான்டா இறந்துருக்கணும், நீ இப்போ போய் என்னை தனியாக இப்படி தவிக்க விட்ட, நான் இப்படி தனியாக ஒரு தாயாக வள தாயாக இருக்கேன்ல, அதனால இந்த சொசைட்டி வந்து என்னை கேவலமாக தான் பார்க்குது, கேவலமாக தான் பேசுது அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் கதவை யாரோ தட்டுறாங்க. போய் கதவை திறந்து பார்த்தா அங்கே வந்து நம்ம தமிழ் வந்து நிற்காங்க. தமிழ் வந்து அம்மான்னு சொல்லி கட்டி பிடிச்சிடுறாங்க. கட்டி பிடிச்ச உடனேயும் அங்கிட்டு திரும்பி பார்க்காங்க. சுவத்துல வந்து தமிழ் வரைஞ்ச டிராயிங்கை தமிழ் வந்து ஒட்டி வச்சுருக்காங்க. இதை யார் ஒட்டினது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் தாம்மா அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாங்க. விறுவிறுன்னு போய் கோவப்பட்டு அந்த இதெல்லாம் கிழிச்சு போட்டுறாங்க அந்த டிராயிங்கை. இனிமேல் வந்து தமிழுக்கு வந்து ஆதியை பற்றி ஞாபகம் எதுவுமே வர வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவையும் முடிச்சிடுறாங்க.